சிவாய நம. எல்லாருக்கும் வணக்கம். அடியேன் வந்து முனைவர் தா பாபு சிவம். ஓம் நமச்சிவாய அன்னதான அறக்கட்டளை. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தோம்னா குடியாத்தம், வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த செங்குன்றம் பகுதியில் ஒரு திருக்கோவில் பூமியில மண்மேடாக இருந்திருக்கு. அதை வந்து ஊர் ஜனங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜேசிபி வச்சு டிராக்டர் வச்சு அந்த மண்ணெல்லாம் வாரி அகழ்வு பண்ணி திருக்கோயில் வந்து மீட்டெடுக்கிறதுக்கு போராட்டம். அவங்க வாழ்க்கையில சாமியோட திருவருள் வேணும் அப்படின்றதுக்காக ஒரு பணி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் வந்திருக்கோம். அந்த இடத்துல இவங்க பணி செய்யும் போது முதன் முதல்ல கிடைத்த கிடைக்கக்கூடிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமான். ஆறுமுகம் கொண்ட சண்முக பெருமான் கிடைச்சிருக்காரு. அவருக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வராங்க. இப்போ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். சுற்றி எல்லாமே வந்து பெரும் பெரும் பாறைகள் கொண்டு கட்டப்பட்ட கோயில். இந்த ஊர் மக்கள் இந்த கோயிலை பற்றி என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம கொஞ்சம் கேட்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அவங்களோட வாயிலாகவே இந்த தகவலை கொஞ்சம் கேட்டுக்கலாம். சிவாய நம. ஐயா, இந்த இடத்த பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இது நம்ம கிராமத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கிறது வந்து ஒரு அரிய விஷயம். ஆனால் பொதுவாக கற்கோயில் அப்படின்னாவே வந்து அது பல்லவர் காலத்து இது இது என்னது சோழர் காலத்து கோயில் தான் கற்கோயில் பெரும்பாலும் எல்லா இடத்துலையுமே இருக்குது.
சோழர்
ஆனால் இந்த கோயிலும் கற்கோயில்ன்றதுனால அது சோழர் காலத்து கோயிலாக தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு. ஆனால் இந்த கோயில் வந்து தர்மராஜா கோயில் அப்படின்னு எங்கள் முன்னோர்கள் சொல்கிறது வழக்கம். அதை வச்சு தான் நாங்கள் இது இந்த கோயில் தர்மராஜா கோயிலாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் உண்மையில் வந்து இது ரியலாக என்னன்றது அது ஆராய்ச்சியாளரால் தான் கண்டு க பார்த்து கரெக்டாக சொல்ல முடியும். அதே போல் இந்த கோயில் வந்து சிதலம் அடைஞ்சி பிறகு இந்த கோயிலில் இருக்கிற கல் தூணெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு எங்கள் ஊர்லேயே வந்து அங்கே ஒரு காளியம்மன் கோயில் ஒன்று ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நிறுவியிருக்கிறாங்க. ஆனால் அந்த தூணெல்லாம் பார்க்கும்போது இங்கே கிடைச்ச இதே தூண் தான் வந்து அங்கே இருக்கும்போது இதிலிருந்து எடுத்துன்னு போய் தான் இது சித சிதலம் அடைஞ்சதுனால இது எடுத்துன்னு போயிட்டாங்க. அந்த காளியம்மன் கோயிலாக வந்து உருவாக்கி இன்றைக்கும் காளியம்மன் திருவிழா வெகு விமர்சையாக நம்ம கிராமத்தில் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த கோயிலுடைய கல் தான் தூண் தான் பாறை கல்லெல்லாம் எடுத்துன்னு போய் தான் அங்கே நிறுவிருக்கிற நிறுவியிருக்கிறாங்க. அதனால் இப்போ இது ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இதை ஜேசிபி வச்சு எடுத்து க்ளீன் பண்ணும்போது இது ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு இருபது சென்ட்டுக்கு மேலே இடம் தாராளமாக இருக்கும். ஆனால் இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணி இது ஒரு கோயிலாக உருவாக்கணும் அப்படின்னா எங்களால் கிராமத்து மக்களால் மட்டும் செய்யணும் செய்யுமா செய்ய முடியுமான்னா கண்டிப்பாக முடியாது. அதுக்கு வேண்டிய பொருள் உதவியோ அல்லது மனித உழைப்போ தேவை அப்படின்னா இது வந்து அடியார்கள் பக்தர்கள்லாம் வந்து பார்த்து அதுக்கு தேவையான உதவிகள் செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு எங்களுடைய கிராமத்தின் சார்பாக ஒரு கோரிக்கையாக நாங்கள் இதை வச்சு
அடியாருங்க மூலம் பொதுமக்கள்
இந்த கோயிலை புனரமைத்து வழிபடணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இந்த பணியை ஏற்று சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆகையினால் பார்க்கக்கூடிய அன்பர்கள் இந்த கோயிலை வந்து ஒரு முறை நீங்கள் பார்த்து நேரில் உங்களுக்கு திருப்தின்னா தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிவாய நம. அதே போல் நேற்று வந்து பார்த்துருந்தோம். இங்கே பார்க்கும்போது பல அன்பர்கள் பல தகவல் சொன்னாங்க. எல்லாம் வந்து பார்த்துட்டு, ஏன்னா உடல் உழைப்பு நிறைய தேவைப்படுது. அதே போல் உடல் உழைப்பை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், இந்த பொருளாதாரம் இருந்ததுன்னா இந்த திருக்கோயிலை பழைய நிலைக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. நேற்று வந்து நமக்கு இந்த இடத்தெல்லாம் சொல்லி காமிச்சது அக்கா அவங்க சொன்னாங்க. அவங்க இதை பற்றி சொல்கிறாங்க.
சாமி வணக்கம். நாங்கள் வந்து சேங்குன்றத்துலேருந்து பேசுகிறோம். எங்கள் நாங்கள் ஒரு இடத்துல உக்காந்து நானும் இன்னொரு அம்மாவும் உட்காந்து பேசினோம். அந்த கோயிலை வந்து எப்படியாவது சுத்தம் பண்ணணும்னு. அது வந்து மறுநாளே எங்கள் தம்பியெல்லாம் வந்த பிறகு எங்கள் அண்ணன் எங்கள் தம்பியெல்லாம் வச்சு எங்கள் அக்கா பையன் நாங்கள் ஊருக்காரெல்லாம் சேர்ந்து நாங்கள் இது க்ளீன் பண்ணணும்னு முடிவெடுத்து பண்ணிட்டோம். இதுக்கு மேலே எங்களால் முடியாத குறைக்கு உங்கள் ஹெல்ப் எங்களுக்கு வேணும்னு நாங்கள் கே கேட்குறோம். நீ சொல்லு. ஆமாம் பேசு. முக்கியம் வலிப்பா முக்கியம்.
சிவாய நம. இந்த கோயிலுக்காக பார்த்தீங்கன்னா பல உழைப்பு கொடுத்து நேரத்தை கடந்து பணி செய்யக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் முக்கியமாக ஐயாவை சொல்லலாம். ஐயா பேர் ஐயா ராமன்.
ராமன்.
பார்த்தீங்களா, திரௌபதி கோயில்னு சொல்கிறாங்க. பேர் ராமன் அப்படின்னு வச்சு பணியை நல்லா பண்ணியிருக்காரு. ஏன்னா ராமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இல் ஒரு சொல், ரொம்ப விசேஷமான திருநாமம். சிவாய நம. இந்த கோயிலை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
இந்த கோயில் வந்து எனக்கு தெரிஞ்சதுலேருந்து நம்ம ஊரில் பெரியவங்க கிட்டலாம் நான் கேட்டிருப்பேன்.
ஆ பேசுறது அவங்க ஃப்ரீயாக விட்டாங்களா அதெல்லாம் சொல்லுங்க.
என் தலைமுறை, எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தாக்கு முன்னாடி அப்பா, அவங்க காலத்துலேருந்து ஒரு இரநூறு முந்நூறு வருஷமாகவே இது வந்து ஒரு மண் மேடாக தான் காணப்பட்டிருக்கு. இதை வந்து யாருமே அக்யூரேட்டாக இந்த சாமி தான் யாருக்கும் தெரியல. எங்கள் ஊரில் வந்து இது ஓட்ட ஓட்ட கோயில்னு சொல்லுவாங்க. குப்பை மேடு மாதிரி இது ஃபுல்லாக அப்படியே கொட்டி வச்சுட்டு இருந்தாங்க. இது ஒரு நாள் சும்மா அப்படியே இதை க்ளீன் பண்ணலான்ற மாதிரி அக்கா சொல்லவே அன்னைக்கு திடீர்னுட்டு இதை ஐடியா பண்ணி ஒரு வாரம் காலமாக இதை நாங்கள் வண்டி ஜேசிபி எல்லாம் வச்சு க்ளீன் பண்ணோம். இப்போ இங்கே இருக்கிறவங்கெல்லாம் இந்த கோயில் இந்த மாதிரி பழுதடைஞ்சிருக்கவே எங்கள் ஊரே வந்து செழிப்பாக இல்லை. இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் முன்னேற்றம் கிடையாது, எந்த தொழிலும் கிடையாது. அது வந்து இது ஒரு குறையாவே தெரியும். இந்த இடத்துல வந்து இந்த கோயில் இப்படி இருக்கவே தான் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் செழிப்பாக இல்லைன்றது ஒரு எல்லாருக்குமே ஒரு மனசுக்குள்ளே தோண்டிகிட்டே இருந்துச்சு. அதனால இது க்ளீன் பண்ணலான்ற ஒரு க்ளீன் பண்ணலான்ற ஒரு முடிவு எடுக்கும்போது இங்கே இருக்கிறவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணி, எங்கள் இடம் இருந்தாலையும் நீங்கள் அளந்து எடுத்துக்குங்க, இதுக்கு என்ன உதவி வேணுமோ நான் தரேன், கிட்ட இருந்து எல்லாருமே ஒத்துழைச்சு பண்ணி ஒத்துழைப்பு பண்ணி ஐம்பது நூறு பேர் ஊரில் இருக்கிற இளைஞரெல்லாம் சேர்ந்து இதை ஒரு முழு மனசோட நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம கல் கோயிலுன்றதுனால இதை எங்களால் வந்து எதுவும் பண்ண முடியல. இது வந்து நல்லா ஒரு ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி அந்த மாதிரி பட்ஜெட் இருந்தால் மட்டுமே இந்த கோயிலை வந்து முழுசாக நிறுவ முடியும். அதனால இதை பார்க்குற நண்பர்கள், பக்தர்கள், சிவனடியார்கள் தங்களால் முடிஞ்சதை ஒத் ஒருத்தரால் ஷேர் பண்ண முடியும், ஒருத்தரால் இன்னொருத்தருக்கு சொல்ல முடியும், ஒருத்தரால் வந்து உடல் உழைப்பு உழைப்பு தர முடியும், ஒருத்தரால் காசு கொடுக்க முடியும். உங்களால் முடிஞ்ச உதவியை எங்களுக்கு வந்து எடுத்து சொல்லி இதை கோயிலை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கணுன்றதுக்காக நீங்கள் உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிவாய் நம. ஐயா ஐயா அம்மா ஐயாலாம் வந்து நம்ம திருக்கோயிலோட சிறப்பு சொன்னாங்க. ரொம்ப சிறப்பானது. ஏன்னா இந்த நேற்று வந்து அழைச்சிட்டு வந்து சொன்ன உடனே முதல்ல நம்ம அன்பு தானே எல்லாம் சேது ஐயா காமிச்சோம். ஐயா என்ன சொன்னாருன்னா, நாங்கள் ஐயா காமிச்சிட்டு நாங்கள் உடனே பார்த்துட்டு கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரத்தில் ஐயா சொன்னாங்க, ஐயா கரண்ட் லொக்கேஷன் அனுப்புங்க, பார்த்துக்கலாம், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று நாங்கள் போயிட்டதுனால ஐயாவுக்கு கரண்ட் லொக்கேஷன் அனுப்ப முடியல. இன்றைக்கி வந்துட்டு முருகப்பெருமானுக்கெல்லாம் நல்லா அபிஷேகம்லாம் பண்ணிட்டு, ஏன்னா எல்லாமே ஊருக்காரங்க சொன்ன உடனே எல்லாமே தயார் பண்ணி கொடுத்தாங்க. பால், சாமிக்கு தேவை அபிஷேக பொருளாம் டக்கு டக்குன்னு எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இப்போது இந்த இடத்துலேருந்து ஒரு பதிவு எடு பதிவிடுறோம். இந்த பதிவு எதுக்காகனா, இதை காண்கின்ற அன்பர்கள், அடியார் பெருமக்கள், தாய்மார்கள், பொதுமக்கள் எல்லாரும் உங்களால் முடிஞ்சது, ஐயா சொன்னது போல் உங்களால் முடிஞ்ச உதவி இது. அதாவது ஒருத்தருக்கு இப்போ ஷேர் பண்ணலாம், ஒருத்தருக்கு எடுத்து சொல்லலாம், இது போல் தாராளமாக செய்து இந்த கோயில் பழைய மாதிரி பொலிவுற்று இல்லா, இந்த கோயில் பொலிவுற்று இல்லாமல் இருக்குது. பொலிவோட பூஜை தினசரி நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஊர் மக்கள்லாம் பாடுபடுறாங்க. எல்லாருடைய திருவடியும் வேண்டி வணங்குகின்றோம். உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சு இந்த கோயிலை பழைய நிலைக்கு கொண்டு வரணும். சிவாய் நம. திருச்சிற்றம்பலம். அன்புடன் ஊர் பொதுமக்களுடன் அடியேன். சிவாய் நம. திருச்சிற்றம்பலம். உங்களுக்கு யாருன்னா ஒரு ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
இது இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், நம்ம கிராமத்திலிருந்து கான்ட்ராக்ட் வேலை செய்ய இப்போ சென்னைக்கு போய் ஒரு கான்ட்ராக்ட்லாம் எடுத்து நடத்தினுக்கிறாரு எம்ஜே மூர்த்தி அப்படின்றவர். அவர் தான் வந்து கிட்டத்தட்ட இந்த ஜேசிபி எல்லாம் வச்சு இதை மண்ணெல்லாம் வாரி கொட்டுறதுக்கு ஒரு ஐம்பது மணி நேரத்துக்கு அவர் தான் ஒரு உபயமாக செஞ்சு கொடுத்தாரு. அதனால் இந்த நேரத்தில் அவரை வந்து நாங்கள் பாராட்டி இந்த பதிவில் அது இந்த வாய்ப்பை வந்து சேர்த்து போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ற எண்ணம். நன்றி, வணக்கம்.
ஐயா சொன்ன மூர்த்தி ஐயா இவர் தான். வாங்க ஐயா, வாங்க வாங்க. ஐயா சொன்ன மூர்த்தி ஐயா இவர் தான். இவர் தான் நேற்று அங்கே சாமியை தரிசனம் செய்ய போகும்போது நம்மளை அழைச்சிட்டு வந்தது. ஐயா இப்போ சொன்னார் இல்லைங்களா, பல ஆயிரங்கள் கொடுத்து எம்கே மூர்த்தி ஐயான்றது இவர் தான்.
எம்கே மூர்த்தி.
ரொம்ப சிறப்பான மனிதர். சென்னையில் கான்டாக்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. பல திருக்கோயிலை அமைச்சிருக்காரு. பழகுவதற்கு இனிமையான அன்பர் சிவாய நம்ம. இவருடைய தொண்டு இந்த கோயிலுக்கு மட்டுமல்ல, பல கோயிலுக்கு இருக்குது. முக்கியமாக ஏன்னா இது இவங்க ஊருன்றதுனால பெரிய தொண்டு செய்ய போறாரு சாமி திருவருளோட. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய.
இல்ல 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 தம்பி, நான் பேச மாட்டேன்.
ஃபோன் நம்பர் போட்டுக்கலாம். சரிங்க சிவா.
முடிட்டு.
இந்த இது பார்க்குறவங்க உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யணும் இந்த ஊருக்கு, செங்குன்றத்துக்கு. ஏன்னா செங்குன்றம் செழிப்பாக வரணும். ஐயா சொன்ன மாதிரி இந்த பகுதி வாழ் மக்கள் எல்லோருமே வந்து செல்வ செழிப்பாக இருந்தாங்கன்னா வழிபாடு தான் சிறப்பாக பண்ணணும், பண்ணுவாங்க. அதற்காக தான் இந்த கோயில் மறுபடியும் எழுந்து ஆலயமாக நிற்கணும்னு சொல்லி வேண்டி எல்லாருடைய உதவியும் எதிர்பார்த்துருக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.